Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம abi அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கே வந்துட்டாங்க. நம்ம முரளி தான் கொண்டு வந்து விட வந்திருக்கிறாப்ல. முரளிக்கு நம்ம ஆண்டாள் பயங்கரமான ஒரு தண்டனையை கொடுத்துட்டாப்ல. குடிக்கிற தண்ணியில பேதி மாத்திரையை கலந்து கொடுத்துட்டாப்ல. இதனால நம்ம முரளி பாத்ரூமுக்கும் வெளியுமா நடந்துகிட்டே இருக்கிறாப்ல. இப்ப raghav வீட்டுக்கு வந்த உடனே abi அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டா, நம்ம முரளி கிருஷ்ணன் தம்பி தான் கொண்டு போய் விட போயிருக்காப்ல அப்படின்னு நம்ம பாட்டி சொன்ன உடனே நம்ம ராகவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. எதுக்காக அவனோட அவரோட அனுப்பி வச்சீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம raghav கேட்டுட்டு உடனடியா அபியை பார்க்கறதுக்காக அபியோட அப்பா அம்மா வீட்டுக்கே கிளம்பிடுறாப்ல நம்ம raghav. போனது மட்டும் இல்லாம நம்ம அபியை தனியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு, நீ இல்லாம என்னால இருக்க முடியலங்க, நீ பேசுறது அது எல்லாமே என்னால கேட்காம இருக்க முடியல, அதனால நீ என் கூடயே வந்துரு அப்படின்னு சொல்லி நம்ம அபியை கன்வின்ஸ் பண்ணி ரொமான்ஸா பேசி வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துடுறாப்ல. இதுக்கப்புறம் நம்ம raghav என்ன செய்ய போறாப்ல அப்படிங்கிறது தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.